ஹய்யா அலஸ் ஸலா, ஹய்யா அலஸ் ஸலா, ஹய்யா அலல் ஃபலா, ஹய்யா அலல் ஃபலா. அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ்.
இன்றைக்கி அல் குர்ஆனில் உள்ள ஒரு மறைவான வரலாற்று செய்தி அது என்ன சொல்கின்றது அப்படிங்கிறத இந்த விளக்கத்தை நம்ம பார்ப்போம். அது எல்லாருக்கும் தெரிந்த வரலாறு தான், மூசா நபியுடைய வரலாறு. மூசா நபி அவர்கள் சமுதாயத்தை எப்படி வெற்றியடைய செய்தார் அப்படிங்கிறத அந்த வரலாறு. அதே வழியை பின்பற்றித்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த காலகட்டத்தில் உள்ள அந்த முஸ்லீம்களை வெற்றியடை செய்தார். அதாவது அவரும் சஹாபாக்களும் இந்த வழி, மூசா நபி எந்த வழியை கடைபிடித்தாரோ, அதாவது கடலை பிளந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வெற்றி அடைந்தார்கள். அந்த மக்களை காப்பாற்றி தொடர்ந்து அந்த எதிரிகளை வீழ்த்தி வெற்றி அடைந்தார்கள். எப்படி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கடலை பிளந்து அந்த சமுதாயத்தை காப்பாற்றி எதிரிகளை வீழ்த்தி வெற்றி அடைந்தாரோ, அதே ஒரு வழியை பின்பற்றித்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கடலை பிளந்துதான் அவர்கள் வெற்றி அடைந்தார்கள் அப்படிங்கிற அந்த வரலாற்று உண்மையை நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ உங்களுக்கு நீங்கள் இந்த வரலாற்று, அதாவது மூசா நபி அவர்கள் கடலை பிளந்து வெற்றி அடைந்தார்கள், அந்த சமுதாயம் வெற்றி அடைந்தது அப்படிங்கிறத நீங்கள் வெளிப்படையாக நீங்கள் புரிந்து கொள்வது என்னவென்றால், அது மாதிரியான நிறைய படங்கள் வீடியோக்கள் எல்லாம் வந்திருக்கு. கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் முஸ்லீம்களாக இருந்தாலும் என்ன இமேஜின் பண்ணிக்குவாங்க கற்பனையில். நிறைய படங்கள்லாம் வந்திருக்கு. மூசா நபி வந்து என்ன பண்ணுவார், தடியில் அடித்தார்னா கடல் வந்து பிளந்துரும். சினிமாக்கள்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க அந்த வரலாற்று படங்கள். ரெண்டு பக்கம் கடல் இருக்கும், நடுவில் ஒரு வழி மாதிரி போயிடும். இப்போ மூசா நபி அவர்கள் போயிடுவாங்க, பின்னாடி ஃபிரோனுடைய கூட்டம் அந்த வழியாக போகலாம் அப்படின்னு போவாங்க, அந்த கடல் மூழ்கடி. ஸோ அப்படி தான் வந்து படமெல்லாம் எடுத்து வச்சுருப்பாங்க. ஸோ வெளிப்படையாக புரிந்து கொள்ளக்கூடிய மக்கள் சினிமாக்களெல்லாம் வந்து இதை போல் எடுத்து வச்சுருக்காங்க. முஸ்லீம்களை வந்து இதை நீங்கள் வெளிப்படையாக குரானை ஓதினீர்களே ஆனால் இதை போல் தான் உங்களுக்கு தோன்றும். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கடலை அதாவது ஃபிரோன் துரத்திட்டு வந்தான், மூசா நபி அவர்கள் கடலை வந்து தடியால் அடித்தார், அப்போ கடல் வந்து பிளந்துருச்சு, மூசா நபி அந்த மூசா நபிக்கு கடல் வழி விட்டது, அப்படி போயிட்டாங்க மூசா நபி. மூசா நபி அந்த சமூக மக்களும் அந்த ஆயிரக்கணக்கான மக்களும் அந்த வழியாக போனாங்க. பின்னாடி ஃபிரோன் அதே வழியை துரத்திட்டு வந்தான், அப்போ அந்த கடல் வந்து மூடிடுச்சு. ஸோ இப்படி தான் வந்து இதுதான் வெளிப்படை. ஸோ உண்மையை நம்ம தேடணும் அப்படின்னா இந்த குரானை நம்ம ஓதினோமே ஆனால் வெளிப்படையாக அந்த புவியீர்ப்பு ரீதியாக அந்த இடங்களை நம்ம அந்த மேப்பில் நம்ம ஆய்வு பண்ணோம் அப்படின்னா, எகிப்து ஃபிரோன் வாழ்ந்த இடத்துல கடலே இல்லையேப்பா. ஃபிரோன் வாழ்ந்த இடத்தில் மூசா நபி அந்த ஃபிரோன் வாழ்ந்த இடத்துல அவனுடைய அந்த பிரமிடு அந்த கோட்டைக்கு பக்கத்தில் கடலே இல்லையப்பா, ஒரு 140 கிலோமீட்டர், அதாவது பயண தூரம் என்பது ஒரு நாள் 5 மணி நேரம் தொடர்ச்சியாக நடந்தால், ஓய்வெடுத்து நடந்தால் கிடையாது, தொடர்ச்சியாக. அந்த காலத்தில் பைக்கு, காரு, ஃப்ளைட்டெல்லாம் ஒன்றும் இல்லை இல்லையா, நடந்து தானே போகணும். ஆயிரக்கணக்கான மக்கள்னால் 100% நடந்து தான் போகணும். ஒரு 10 பேர், ஒரு 100 பேருனா என்ன பண்ணுவாங்க, குதிரையில் ஸ்பீடாக போயிடுவாங்க. ஆனால் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆயிரக்கணக்கான மக்களை அழைத்து சென்றார்னா அவங்க நடந்து தான் போயிருக்கணும். தொடர்ச்சியாக ஒரு நாள் 5 மணி நேரம் நடந்தால்தான் ஃபிரோன் இருக்கக்கூடிய இடத்திலிருந்து கடலுக்கு, அதாவது 140 கிலோமீட்டர் பயண தூரத்தில் தான் கடல் இருக்கின்றது, அருகில் எந்த கடலும் கிடையாது. ஸோ இறைவன் என்ன சொல்கிறான், மூசாவே நீங்கள் இரவு நேரத்தை அந்த மக்களை நீங்கள் அழைத்து செல்லுங்கள் அப்படின்னு தான் இறைவன் சொல்லுவான். இறைவன் என்ன சொல்லுவான் குரானில், இரவு நேரத்தில் அந்த மக்களை நீங்கள் அழைத்து செல்லுங்கள் அப்படின்னு இறைவன் சொல்லுவான். அதே அந்த வசனம் தொடர்ச்சியாக வரும்பொழுது விடியற் காலையில் மூசா நபியுடைய தோழர்களும் ஃபிரோனுடைய படையரும் விடியற் காலையில் சந்தித்து கொண்டார்கள் அப்படின்னு தான் வரலாறு வரும். ஸோ அதில் நமக்கு என்ன புரியுது, இரவு நேரத்தில், அதாவது இரவு நேரம் அப்படிங்கிறது 7-8 மணிக்கு மேலே இரவு நேரம் வருது. காலை பொழுது விடிந்தவுடன், பொழுது புலர்ந்தவுடன், சூரிய உதயமானவுடன் அப்படின்னா அது குரான் தப்சீர் வரும். அந்த நேரத்தில் தான் யார் சந்தித்து கொண்டால், மூசா நபியுடைய தோழர்களும் ஃபிரோனுடைய படையினரும் பொழுது விடிந்தவுடன், ஒரு விடியல் கிடைத்தவுடன், ஒரு சூரிய உதயமானவுடன் தான் இருவரும் சந்தித்து கொண்டார்கள். அந்த நேரத்தில் சந்தித்து பிறகுதான் என்னாச்சு, அந்த மக்களுக்கு வெற்றி கிடைத்தது, ஃபிரோனுடைய படைக்கு தோல்வி கிடைத்தது. உள்கருத்துக்கள் அதுதான். ஸோ அதோடைய நேரம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இரவு புறப்பட்டு விடியற் காலைக்குள்ள 8 மணி நேரம் 9 மணி நேரத்தில் நடைப்பயண தூரத்தில் அந்த எகிப்துடைய ஃபிரோனுடைய கோட்டையிலிருந்து 8 மணி நேரம் 9 மணி நேரத்தில் எந்த ஒரு கடலும் கிடையாது. அதாவது ஒரு 10 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் எந்த ஒரு கடலும் கிடையாது. 140 கிலோமீட்டர் தொலைவில் தான் ஒரு கடல் இருக்கின்றது. ஸோ அதை விட்டால் 200 கிலோமீட்டர் தொலைவில் தான் இன்னொரு கடல் இருக்கிறது. மிக மிக அருகில், நான் கூகுள் மேப்பில் செக் பண்ணல, மிக மிக அருகில் எந்த கடல் இருந்தது அப்படின்னா 140 கிலோமீட்டர் ஒரு நாள் 5 மணி நேரம், அதாவது 30 மணி நேர பயண தூரத்தில் தான் ஒரு கடல் இருந்தது. ஆனால் இறைவன் குர்ஆன் என்ன சொல்கிறான், அவர்கள் இரவில் புறப்பட்டார்கள், பொழுது விடிந்தவுடன் இரவில் சந்தித்து கொண்டார்கள், 8-9 மணி நேரத்தில் ரெண்டு பேரும் சந்தித்தாங்க அப்படின்னு தான் இறைவன் சொல்கிறான். ஸோ இந்த குரானையும் இன்றைக்கு இருக்கக்கூடிய அந்த இடங்களை ஆய்வு பண்ணி பார்த்தோம்னா அந்த ஒரு கால நேரத்தில் எந்த ஒரு கடலும் இல்லை அப்படின்னு ஒரு விஷயம் வந்து நமக்கு உறுதியாகுது. ஸோ அதில் நமக்கு என்ன தெரியுது, உண்மையிலும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கடலை பிளந்து அவர்கள் காப்பாற்றவில்லை, அவர்கள் கடலை பிளந்து அந்த மக்களை மேம்படுத்தி காப்பாற்றி கொண்டார், எதிரிகளை அழித்தார் என்பது அது வேற ஏதோ ஒரு விஷயத்தை தான் சொல்கின்றது என்றது நமக்கு இதிலிருந்து உறுதியாக நமக்கு புரிய வருது. ஸோ என்னங்க, நான் காலங்காலமாக இப்படி தான் நம்பிகிட்ருக்கோம், நீங்கள் வந்து இடையில இப்படி சொன்னீங்கன்னா எப்படிங்க நம்புறது உங்களைய அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்கலாம். ஸோ இதில் இந்த மாதிரிலாம் கேள்வி வரும்.
ஸோ இது வந்து நான் பல ஆண்டுகள் தவம் இருந்து தியானித்து ஒரு தவ வாழ்க்கையை வந்து இத்திகாஃப் இருந்து இந்த உலகத்தையே விட்டு, ஸோ செல்வத்தை தேடாமல் பல ஆண்டுகள் உலகத்தையே விட்டு நான் தனிமையில் இருந்து அதுக்கப்புறம் அந்த குரானை ஓதும்போது தான் எனக்கு ஸோ இதோடைய விளக்கங்கள் இதுதான் அப்படின்னு உண்மை நிலை தெரிய வருது. ஸோ இது நீங்கள் பின்பற்றினா பின்பற்றலாம், இல்லை நீங்கள் உங்களுடைய தலைவர்கள் என்ன சொல்கிறாங்களோ அதுபடி நீங்கள் கேட்டு வாழலாம். இது கட்டாயம் கிடையாது. உங்களுக்கு புரியணும் அப்படின்னா நீங்கள் ஒரு 40 நாள், மூசா அலைஹிஸ்ஸலாம் 40 நாள் தானே போகிறாங்க, இத்திக்கு தனிமைப்படுத்திக்கொள்ள போகிறாங்க இல்லையா? ஸோ அதுலேருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, ஒரு 40 நாளைக்காவது நீங்கள் இத்திகாஃப் இருங்க, மனைவியோடு சேராமல், உங்களுடைய சுக்கிலத்தை கட்டி செல்வத்தை தேடாமல், உடுத்தி ஆடையோடு ஒரு 40 நாள் நீங்கள் இத்திகாஃப் இருந்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்குள்ளே போயிடுவீங்க, ஆழமான சிந்தனைக்குள்ளே போயிடுவீங்க, துனியாவை விட்டுருவீங்க. ஸோ அந்த மாதிரி ஆழமாக போனால் தான் இது வசனங்களெல்லாம் உங்களுக்கு புரிய வரும். இல்லைன்னா வெளிப்படையாக நீங்கள் டிவி பார்த்து, சீரியல் பார்த்து, இந்த வீடியோ போட்டு அடுத்த வீடியோ பார்த்து, இன்னும் 4 தலைவர்களுடைய பயான்கள் கேட்டு ஸோ கன்ஃபியூஸ் ஆகிடும். ஸோ இதுக்குள்ளே நுழையணும் அப்படின்னாலே தனிமைப்படுத்திக் கொள்ளணும். உடுத்தி ஆடையோடு, துனியாவுடைய செல்வத்துக்கு ஆசைப்படாமல், கையில் காசு அப்படிங்கிற அந்த விஷயம் இல்லாமல், இந்த மாதிரியான ஒரு டீப்பான ஒரு இதில் போயிடணும். அப்படி தான் அவங்க நபிமார்கள் அப்படி தான் வாழ்வாங்க, நல்லவர்கள் நல்லடியார்கள் அப்படி தான் வாழ்வாங்க. உடுத்தி ஆடையோடு நீங்கள் 40 நாட்கள் இத்திகாஃப் இருந்தீங்கன்னா, நீங்கள் புரிஞ்சு கொள்ளணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் எப்படி வேணால் நீங்கள் இதை ஏற்றுக்கலாம், இல்லை மறுத்துடலாம். நீங்கள் புரிந்து கொள்ளணும், அவர் என்ன சொல்கிறாருன்னு தெரிய மாட்டேங்குது, நீங்கள் புரிஞ்சுக்கணும் அப்படின்னா ட்ரை பண்ணுறீங்கன்னா நீங்கள் 40 நாள் இத்திகாஃப் இருந்து நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். எனக்கு 40 நாள் இத்திகாஃப் இருந்தும் எனக்கு வந்து நீங்கள் சொல்கிறது புரியவே வரலைங்க அப்படின்னா நீங்கள் அதுக்கப்புறம் வேணால் நீங்கள் மறுத்துடலாம். ஸோ அதற்கு முன்னாடி நான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் இதுதான் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதுக்கு ஆதாரங்கள் இருக்கின்றது. அந்த வசனத்தை நம்ம என்ன அப்படின்னு பார்க்கலாம். அந்த வசனம் வந்து எதில் வரும்னா, அல் குர்ஆன் 26வது அத்தியாயம் 52வது வசனம். 26வது அத்தியாயம் 52வது வசனம். அதில் அந்த மூசா நபியுடைய வரலாறு வரும், அந்த கடல் பிளந்தது, ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வரும். ஸோ அதில் இறைவன் என்ன சொல்கிறான் அப்படின்னா, அந்த வசனத்தை எல்லாம் நீங்கள் எடுத்து பாருங்கள். ஸோ அது ஓதி நம்ம சொன்னால் ரொம்ப லேட் ஆகிரும். லென்த்து வீடியோ ஆச்சுன்னா நிறைய பேர் பார்க்க மாட்டாங்க. ஷார்ட் வீடியோ சீக்கிரமாக சொல்லி முடித்தா தான் பார்ப்பாங்க. ஸோ இறைவன் என்ன சொல்கிறான் அப்படின்னா, மூசா நபி இடத்துலையே முதல்ல அந்த மக்கள் எங்கே வாழ்ந்தாங்க அப்படின்னு இறைவன் சொல்கிறான்னா, அந்த மக்கள் அங்கே தான் வாழ்ந்தாங்க, இஸ்ரவேல் மக்கள் வந்து அங்கே தான் வாழ்ந்தாங்க அப்படின்னு இறைவன் சொல்கிறான்.
26வது அத்தியாயம் 57வது வசனத்தில் நீங்கள் பாருங்கள். பின்னர் அவர்களை அவர்களுடைய தோட்டங்களை விட்டும் நைல் நதியின் இரு புறங்களில் உள்ள நீரூற்றுகளை விட்டும் நாம் வெளியாக்கினோம். இன்னும் அவர்களது பொக்கிஷங்களை விட்டும் அழகுமிக்க இருப்பிடங்களை விட்டும் வெளியாக்கினோம். ஃபிரோனும் அவரது கூட்டத்தார் அழிக்கப்பட்ட பின்னர் அவ்வாறே பனி இஸ்ராயல்களை அவற்றுக்கு உரிமையாளர்களாக்கினோம் அப்படின்னு இறைவன் சொல்கிறான். ஃபிரோனுடைய அவனுடைய கூட்டத்தாரை அழிக்கப்பட்ட பின்னர் பனி இஸ்ராயல்களை அவர்கள் அந்த தோட்டங்களுக்கு உரிமையாளர்களாக்கினோம். அந்த நைல் நதிக்கு வந்து நைல் நதியுடைய அந்த பசுமைக்கு வந்து இஸ்ரவேல் மக்களை உரிமையாளர்களாக்கினோம் அப்படின்னு இறைவன் சொல்கிறான். ஸோ நம்மில் பல பேர் என்ன நினச்சிட்டு இருக்கோம், மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்து ஃபிரோனுடைய கூட்டத்திடமிருந்து அந்த இஸ்ரவேல் மக்களை காப்பாற்றி அந்த கடலை பிளந்து அந்த மக்களை ஜெருசலத்துக்கு அழைத்து கொண்டு போயிட்டார் அப்படின்னு தான் வரலாறு நம்ம அப்படி தானே படிக்கிறோம், அப்படி தானே புரிஞ்சிருக்கோம். மூசா நபி ஃபிரோனுடையத்துல தப்பிச்சு இந்த கூட்டத்தை அழைத்து கொண்டு போனார். கடல் குறுக்கிட்டது, கடல் அடித்தார், கடல் பிளந்தது. அந்த வழியை தப்பிச்சு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஜெருசலத்துக்கு போயிட்டு தான் வந்து எடுத்துக்குவாங்க. அந்த வரலாற்று இப்படி தான் எடுத்துக்குவாங்க. ஆனால் இறைவன் என்ன சொல்கிறான், இல்லைப்பா, அந்த தோட்டங்கள் அந்த மக்கள் வாழ்ந்த இடத்தில் அந்த எகிப்தியர்கள், அந்த ஃபிரோனுடைய கூட்டத்தார் வாழ்ந்த அவர்கள் பயன்படுத்திய தோட்டங்கள், அவர்களுடைய பொக்கிஷங்களை எல்லாம் நம்ம இஸ்ரவேல் மக்களுக்கு நம்ம சொந்தமாக்கினோம் அப்படின்னா அதில் நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம், அவங்க அங்கே நின்று ஃபைட் பண்ணியிருக்காங்க. எங்கே இஸ்ரவேல் மக்களும் ஃபிரோனுடைய கூட்டத்தும் அந்த இடத்துல ஸ்பாட்டில் இருந்தால் வந்து அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ஃபைட் பண்ணி அவங்க அந்த இடத்துல அவங்களுக்கு வெற்றி கிடைச்சிது. வெற்றி கிடைச்சி அந்த படையினர் அழிக்கப்பட்டு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய கூட்டம் வந்து வெற்றி அடைந்து அந்த இடத்துல தான் அந்த மக்கள் வாழ்ந்திருக்காங்க. ஸோ இந்த வரலாற்றை நீங்கள் இதை போல் தான் நீங்கள் புரிந்து, இறைவனே வந்து அங்கே வாழ்ந்தாங்கன்னு தான் சொல்கிறேன். 57வது வருஷம் நீங்கள் எடுத்து பாருங்கள், இங்கே தான்ப்பா அவங்க வாழ்ந்தாங்க, அந்த தோட்டங்களுக்கு தான்ப்பா அவர்கள் உரிமையாளர்கள் ஆக்கினோம் நம்ம. இந்த தோட்டக்காரர் வரலாறுலாம் வரும், நீங்கள் தோட்டக்காரர் வரலாறு நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அதுவும் நான் சொல்கிற தோட்டக்காரர் வரலாறு என்ன அப்படிங்கிறத சொல்கிறேன். ஸோ இது ரெண்டும் கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். ஸோ இந்த வசனத்தை பொறுத்தளவுக்கும் அந்த மக்கள் அங்கே தான் வாழ்ந்தாங்க அப்படிங்கிற நமக்கு உறுதியாகுது. ஸோ இன்னொரு விஷயம் வந்து இன்னொன்று என்ன உறுதியாகுது அப்படின்னா, மூசா நபி ரொம்ப தூரம் 140 கிலோமீட்டர் பயணம் செய்து போயிடல. அதாவது 140 கிலோமீட்டர் பயணம் பண்ணாதான் அங்கே ஒரு கடல் இருக்குது. அந்த 30 மணி நேரம் ஆகும். 140 கிலோமீட்டர் தொடர்ந்து நடந்து போனால், அந்த மக்களுக்கு ஒரு கூட்டம் தொடர்ந்து நடந்து போனால் 30 மணி நேரம் ஆகு போனால். இறைவன் என்ன சொல்கிறான் குர்ஆன்ல, இரவு நேரங்கள் மூசாவை இரவு நேரங்களில் அவர்களை அழைத்து கொண்டு நீங்கள் செல்லுங்கள்னா இறைவன் சொல்கிறான். ஸோ இரவில் அழைத்து கொண்டு செல்லுங்கள் அப்படின்னு சொல்லுவான். இன்னொரு வசனத்தில் பொழுது புலர்ந்தவுடன் அவர்கள் இருவரும் சந்தித்து கொண்டார்கள் அப்படின்னு சொல்லுவான். சூரிய உதயமானவுடன் சந்தித்து கொண்டார்கள் அப்படின்னு சொல்கிறான்னா, பொழுது புலர்ந்தவுடன் அந்த இரவு நேர பயணம். அப்போது மக்கள் என்ன எப்படி எடுத்துக்குவாங்க, மூசா நபி இரவு நேரத்தில் புறப்பட்டார், காலையில் ரெண்டு பேரும் சந்திச்சிட்டாங்க, துரத்திட்டு பிடிச்சிட்டாங்க மூசா நபியுடைய கூட்டத்தை ஃபிரோனுடைய படை அப்படின்னு நினச்சிப்பாங்க. ஸோ அவருடைய பொருள் அப்படி கிடையாது. ஏன்னா குறுக்க நைல் நதி இருக்குது. நைல் நதியை கடக்கிறதே பெரிய விஷயம், மிகப்பெரிய விஷயம். அந்த ஃபிரோனுடைய கோட்டை, ஃபிரோனுடைய அந்த கோட்டையிலேருந்து ஃபிரோன் வாழ்க்கை அந்த பிரமிடு இருக்கக்கூடிய பகுதியிலிருந்து அந்த மக்கள் அங்கே தானே அடிமைப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க இல்லையா? அப்போ எங்கே வாழ்ந்துருப்பாங்க? ரொம்ப தொலைவில் இல்லை, அந்த ஒரு 5 கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் தான் வாழ்ந்துருப்பாங்க. அந்த ஃபிரோனுடைய பிரமிடு அந்த கோட்டை அந்த ஒரு 5 கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் தான் வாழ்ந்துருப்பாங்க. அங்கேருந்து குறுக்கே மிக பெரும் நைல் நதி உள்ளது. குறுக்கே உள்ள நைல் நதியை கடந்த பிறகுதான் 140 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கடல் பகுதிக்கு செல்ல முடியும். ஸோ இரவில் புறப்பட்டார்கள், சூரியன் உதயம் ஆகும் பொழுது கடலை வந்து அடைந்தார்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுக்கு டைம் வந்து மேட்ச் ஆகலை. அதாவது உண்மையாக நடந்த அந்த கடலை பிளக்கவில்லை, அது கடலை பிளந்தது என்பது அந்த சொன்னேன் இல்லையா, சுழுமுனை நம்ம தியானித்து அந்த நம்ம கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும் அப்படின்னு ஈசா நபி அவர்கள் சொல்கிறாங்க இல்லையா. நம்ம தொழுதோம் அப்படின்னா, நம்ம தியானித்தோம் அப்படின்னா இது வந்து சுழுமுனை திறக்கும், திறந்து நம்முடைய ஒளி வந்து உள்ளே போகும். ஒளி வந்து உள்ளே போகிறதைத்தான் மூசா நபியை நீங்கள் இரவில் அழைத்து செல்லுங்கள், பொழுது புலர்ந்தவுடன் சூரிய உதயம் ஆனவுடன் இரு படையினரும் சந்தித்தார்கள் என்றால், இரவில் புறப்படுங்கள் என்றால் அவர்களுடைய சுழுமுனை புருவ மத்தியுடைய அந்த வெளிச்சம் கருமை நிறமாக இருக்கும் பொழுது மூசா நபி அவர்களை பயிற்றுவித்தார். இரவில் புறப்பட்டார்கள் அப்படின்னா கருமை நிறமாக இருக்கும்போது அவர் பயிற்றுவித்தார். அவர் பயிற்றுவித்து பொழுது புலர்ந்த பின், ஒரு பொழுது விடிந்த பின், ஒரு விடியல் கிடைத்த பின், ஒரு சூரிய உதயமான பின் அவர்கள் இருவரும் சந்தித்தார்கள் என்றால், ஃபிரோனுடைய படையும் மூசா நபியுடைய படையும் சந்தித்தார்கள் என்றால், மூசா நபியுடைய படை வெற்றி அடைந்தது என்றால், இவர்களுடைய ஒளி அதிகமானவுடன் அவர்கள் இருவரும் சந்தித்தார்கள். கான்செப்ட் கரெக்டாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிங்க. அப்படி பழைய வீடியோலாம் பார்த்து இதையும் நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிங்க. பொழுது புலர்ந்தவுடன் இவர்களுக்கு அந்த ஒளி ஏற்பட்டவுடன், பொழுது புலர்ந்தவுடன் தான் அவர்கள் சந்தித்தார்கள், இருவரும் சந்தித்து கொண்டார்கள் என்றால், சந்தித்து கொண்ட பின் தான், நேருக்கு நேர் சந்தித்து கொண்ட பின்தான் அந்த இஸ்ரவேல் மக்களுக்கு மூசா நபிக்கு வெற்றி கிடைத்தது. எதிரிகள் வந்து அழிக்கப்பட்டார்கள். அதற்கு பிறகு அவர்களுக்கு அந்த இடத்துலையே அந்த தோட்டங்களும் உரிமையை, அந்த ஃபிரோனுடைய அந்த தோட்டங்களுக்கெல்லாம் இவர்கள் உரிமையாளர்களாகிறார்கள். ஸோ அவருடைய மீனிங் என்னென்னா, அவர்கள் சுழுமுனை கருமையாக இருக்கும் பொழுது மூசா நபி அவர்களுக்கு பயிற்றுவித்தார். அவர்களுடைய பிரகாசம் உள்ளே சென்று அவர்கள் விடியல் கிடைத்தவுடன், ஒரு சூரிய பிரகாசம் தான் சொல்லுவாங்க அதையே, ஒரு விடியல் ஒளி சூரிய பிரகாசம் தான் சொல்லுவாங்க. அது குர்ஆன் வசனத்திலே வரும். ஒரு பொழுது புலர்ந்தவுடன், ஒரு பிரகாசம் ஏற்பட்டவுடன், சூரிய உதயமானவுடன் தான் அவர்கள் சந்தித்தார்கள் என்றால் அவருடைய பொருள் வந்து அவர்களுடைய வெளிச்சம் வந்து அந்த மக்கள் மூசா நபி அவர்களுக்கு அந்த மக்களுக்கு இஸ்ரவேல் மக்களுக்கு பயிற்றுவித்தார். பயிற்றுவித்து அவர்களுடைய வெளிச்சம் வந்து பிரகாசம் அதிகமாயிடுச்சு. அதிகமானவுடன் இறைவனுடைய உதவி கிடைத்தது. அவர்கள் மற்ற மனிதர்களிடையே அவர்கள் ஒரு பிரகாசமானவர்களாக, ஒரு மேன்மையான மனிதர்களாக மாறிட்டாங்க. அப்போது எதிரிகளுடைய படையை வந்து அவர்கள் எளிதில் வென்றார்கள். ஸோ இப்படி தான் அதோடைய விளக்கம் வந்து இப்படி தான் எடுத்துக்கணும். மூசாவுக்கு நாம் வகை அறிவித்தோம், தடியால் அந்த கடலை அடிப்பீராகன்னா பயிற்றுவிக்கிறாங்க. ஸோ மூசா நபி வகை அறிவித்தோம்னா மூசா நபிக்கு வந்து அல்லாஹ் கட்டளையிடுறான், அந்த மக்களுக்கு பயிற்றுவீங்க, அந்த மக்களுக்கு வந்து இந்த மாதிரி பயிற்றுவீங்க அப்படின்னு மூசா நபிக்கு இறைவன் கட்டளையிடுறான். மூசா நபி அந்த மக்களுக்கு அந்த ஒரு பயிற்றுவிக்கிறார். ஸோ அவருடைய தடியால் அடித்தார் என்றால் அந்த மக்களுக்கு வந்து பயிற்றுவிக்கிறார். அவருடைய பொருள் வந்து அதுதான். கடலில் அடுத்து உடனே அது பிளந்தது. பிளந்த ஒவ்வொரு பிரிவும் பெரும் மலையை போன்று ஆகிவிட்டது. இதில் என்ன சொல்லப்பட்டிருக்கு? குர்ஆன் தஃப்சீர் எடுத்து பாருங்கள், தமிழாக ஓதி பாருங்கள். 63வது வசனம். தடியால் அடித்தவுடன் ஒவ்வொரு பிரிவும் மிக பெரும் மலையை போல ஆயிடுச்சு, மலையை போல ஆயிடுச்சு. கடலை பிளந்தவுடன் ஒவ்வொரு பிரிவும் மிக பெரும் மலையை போன்று ஆகிவிட்டது அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருக்கு. கடலை அடித்தவுடன் இரண்டு பிரிவுகளாக போச்சு அப்படின்னு சொல்லப்படவில்லை. கடலை பிளந்தவுடன் ஒவ்வொரு பிரிவும் மிக பெரும் மலையை போன்று ஆகிவிட்டது என்றால் மூசா நபி அந்த மக்களுக்கு பயிற்றுவித்தார். அந்த மக்களுடைய சுழுமுனை திறந்தது, அவர்களுக்கு பிரகாசம் ஆயிற்று. பிரகாசமானவர் ஒவ்வொரு மனிதர்களும் கம்பீரமானவர்களாக மலையை போன்று ஆகிவிட்டது. ஒவ்வொரு பிரிவும் மலையை போன்று ஆகிவிட்டது என்றால் கம்பீரமாக ஆயிட்டாங்க. ஒவ்வொரு இஸ்ரவேல் மக்களும் ஒரு ஆற்றலுடையவர்களாக கம்பீரமானவர்களாக ஆயிட்டாங்க, தொடர் வெற்றியாளர்களாக ஆயிட்டாங்க. அந்த இடத்துக்கு மற்றவர்களை நெருங்க விட செய்தோம். 64வது வசனம். அந்த இடத்துக்கு மற்றவர்களை நெருங்க விட செய்தோம் என்றால் நீங்கள் என்ன நினச்சக்கூடாது, கடலுக்குள்ளே நெருங்க விட செய்தோம் அப்படின்னு நினச்சக்கூடாது. மலையை போன்று ஆகிவிட்டது, அந்த மக்கள் ஆற்றலுடைய மக்களாக ஆயிட்டாங்க. அந்த இடத்தில் மற்றவர்களை நெருங்க விட செய்தோம். அந்த எதிரிகள் இருக்காங்க இல்லையா, எதிரிகளை அந்த அவர்கள் மலையை போன்று ஆன பிறகு எதிரிகளை நெருங்க விட செய்தோம். மூசாவும் அவருடன் இருந்த அனைவரையும் நாம் காப்பாற்றி கொண்டோம். மூசாவும் அவருடைய இருந்த அனைவரும் நாம் காப்பாற்றி கொண்டோம் என்றால் அந்த மக்களை இறைவன் காப்பாற்றினான். எதிரிகளை வீழ்த்து அந்த மக்களை இறைவன் காப்பாற்றினான். நிச்சயமாக அதில் பின்னர் மற்றவர்களை நாம் மூழ்கடித்தோம். பின்னர் மற்றவர்களை நாம் மூழ்கடித்தோம். பின்னர் மற்றவர்களை நாம் மூழ்கடித்தோம் என்றால் மற்றவர்கள் நம்ம தோல்வியை கொடுத்தோம். மூழ்கடித்தோம் என்றாலே அவர்களுக்கு தோல்வியை கொடுத்தோம். நீங்கள் தண்ணியில் மூழ்கடித்தான் அப்படின்னு நினச்சக்கூடாது, மற்றவர்களுக்கு தோல்வியை கொடுத்தோம். அவர்கள் இந்த துனியாவில் அவர்களுக்கு தோல்வியை கொடுத்தோம். மூசாவுடைய மக்களை வந்து நாம் காப்பாற்றி கொண்டோம். நிச்சயமாக இதில் உறுதிமிக்க ஒரு அத்தாட்சி இருக்கின்றது. இறைவன் என்ன சொல்கிறான், இந்த வசனங்கள்லாம் நீ ஓதுறப்பா, இதில் நிச்சயமாக உறுதிமிக்க ஒரு அத்தாட்சி இருக்குப்பா, அதை தேடுன்னு இறைவன் வந்து 67வது வசனத்தில் இறைவன் சொல்கிறான். ஸோ நீங்கள் அதை எடுத்து பாருங்கள். 67வது வசனத்தை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இதில் உறுதிமிக்க ஒரு அத்தாட்சி இருக்கின்றது. எனினும் இவர்களில் பெரும்பாலானோர் நம்பிக்கை கொள்கிறார்கள் இல்லை.
ஸோ என்ன அப்படின்னா, இதில் ஒரு அத்தாட்சி இருக்குப்பா, அந்த வரலாற்றில் ஒரு வெற்றி அடையக்கூடிய ஒரு அத்தாட்சி இருக்குது. நிச்சயமாக இவர்கள் நம்பிக்கை கொள்கிறார்கள் இல்லை. இது என்னன்னே வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மக்களுக்கு வந்து பயிற்சி, சஹாபாக்களுக்கு வந்து மக்களுக்கு பயிற்சி வைக்கிறாங்க இல்லையா? ஸோ அதில் ஒரு சிலர் வந்து எதிர்மறையாக கேட்பாங்க, இதெல்லாம் நடக்குமா அப்படின்லாம் சொல்லுவாங்க, வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதில் வந்து விஷயங்களை மறைவாக சொல்லி அந்த நம்பிக்கை இல்லாத மக்களுக்கு சொல்கிறாங்க, நிச்சயமாக இதில் உறுதிமிக்க அத்தாட்சிகள் இருக்கின்றது. இதை மக்கள் நம்ப மாட்டேங்கிறாங்களே, இப்போ நான் சொன்னால் நீங்கள் நம்புறீங்களா? நம்ப மாட்டேங்க, பெரும்பாலான மக்கள் நம்ப மாட்டேங்கிறீங்க இல்லையா? ஸோ அதுதான் நிச்சயமாக இதில் உறுதிமிக்க அத்தாட்சிகள், இந்த வரலாற்றில் உள்ளுக்குள் வந்து அத்தாட்சிகள் இருக்கின்றது, அதை வந்து நீங்கள் நம்பணும். ஸோ அந்த குர்ஆன் வசனம் வந்து இதை போல் தான் சொல்கின்றது. ஸோ இதில் வந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, நீங்கள் இந்த வசனங்களை எடுத்து பாருங்கள். அந்த மேப்பை நான் போட்டு விட்றேன், அதையும் செக் பண்ணி நீங்கள் லைவாக மேப்பு செக் பண்ணுங்கள். இந்த குர்ஆன் வசனத்தை எடுத்து வச்சு மூசா நபி எப்போ அந்த மக்களை அழைத்து கொண்டு புறப்பட்டார், எப்போ பொழுது விடிந்த பொழுது அந்த ரெண்டு மக்களும் அதாவது எதிரிகளும் மூசா நபி படையும் சந்தித்து கொண்டார்கள். ஸோ அதோடைய காலம், அந்த காலத்துடைய அந்த அளவு என்ன, இன்றைக்கி எகிப்தில் எங்கே நைல் நதி இருக்குது, எங்கே கடல் இருக்கின்றது, அதோடைய கால அளவு என்ன, அந்த பயண தூரம் என்ன, நடந்து சென்றால் எவ்வளோ நாளாகும், ஓய்வெடுத்து சென்றால் எவ்வளோ நாளாகும். ஸோ இதெல்லாம் கேல்குலேஷன் பண்ணி இது மேட்ச் ஆகணும். இது மேட்ச் ஆகலை அப்படின்னா ஸோ இது வந்து முதஷபிகாதான வசனங்கள். ஸோ இந்த வசனங்களுடைய விளக்கம் என்பது இதுதான். கடலை பிளந்த மூசா நபி அந்த சமுதாயத்தை காப்பாற்றினார்னா அந்த மூசா நபி அவர்கள் பயிற்றுவித்தார்கள். அந்த இன்னொரு வரலாற்றில் வரும், மூசா நபி அவர்கள் நான் பல இளைஞர்களை தூர் மலைக்கு கூட்டிகிட்டு போவார். கூட்டிகிட்டு போய் ஒரு தடியால் ஒரு பாறை அடிப்பார். பல நீரூற்றுக்கள் வந்து திறக்கும், பல நீரூற்றுக்கள் பொங்கி எழும். அதில் அந்த வரலாறு சொல்லப்படும். அந்த மாதிரி ஒரு வரலாறு வரும். ஸோ அதெல்லாம் வந்து பயிற்றுவிக்கிறது, மக்களை வந்து பயிற்றுவிக்கிறது, வெற்றிக்காக இந்த சமுதாயத்தை வந்து பயிற்றுவிக்கிறது. நம்ம இஸ்லாமிய சொல்லித்தரப்பட்ட அந்த வணக்க வழிபாட்டு முறை, தொழுகை, தஸ்பீ முறைகள், நோன்பு இருப்பது, ஸோ இத்திகாஃப் இருப்பது எல்லாமே வந்து வெற்றி அடைவதற்குண்டான ஒரு பயிற்சி முறை. இதைத்தான் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அழகான முறையில் ஸோ இந்த ஒரு விஷயங்களை எல்லாம் வந்து நமக்கு சொல்லி தந்திருக்காங்க. நம்ம தொழுகை செய்து, நம்ம நோன்பு இருந்து, நம்ம தஸ்பீ ஓதி, ஸோ நம்மை நம் சீர்படுத்தி கொண்டாலே நம்ம ஒரு வெற்றியாளர்கள் தான், இந்த பூமியில் வெற்றியாளர்களாக இருப்போம். இந்த ஒரு வழியை பின்பற்றி தான் ஸோ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு இந்த ஒரு வழியை, வெற்றி அடையக்கூடிய வழியைத்தான் பல ஆண்டுகள் வந்து தொழுகையின் மூலமாக, தஸ்பீயின் மூலமாக, நோன்பின் மூலமாக, இத்திகாஃபின் மூலமாக, பல வணக்க வழிபாட்டின் மூலமாக வெற்றி அடையக்கூடிய வழிமுறையை தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயிற்றுவித்தார்கள். பயிற்றுவித்து அந்த மக்கள் வந்து மிக பெரும் மலைகளைப் போல் ஆற்றலுடையவர்களாக, பிரகாசமான மக்களாக சஹாபாக்கள் மாறிவிட்டார்கள். அந்த சஹாபாக்கள் தான் அடுத்த 30 ஆண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்துக்கு பிறகு அபூபக்கர், உமர், உதுமான், அலி ரலியல்லாஹு அவருடைய காலம் வரைக்கும் அவர்கள் தொடர் வெற்றியாளர்களாக மாறினாங்க இல்லையா?
சஹாபாக்கள் தொடர் வெற்றியாளர்களாக மாறினாங்க இல்லையா? ஸோ அதுக்கு அதனுடைய காரணம் என்ன, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேரடியாக அந்த மக்களுக்கு பல விஷயங்களை பயிற்றுவித்து, ஸோ அதுதான் அதோட மீனிங் என்னென்னா, கடல் மூசா நபி எப்படி கடலை பிளந்து அந்த மக்களை காப்பாற்றி அவர்கள் வெற்றி அடைந்தார்கள். ஸோ அதே கான்செப்ட் தான் இது வேறு வழியில். ஸோ இந்த மறைவான வணக்க வழிபாட்டு முறையின் மூலமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கடலை பிளந்து தான், அதாவது சுழுமுனையை பிளந்து தான் ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொல்கிற மாதிரி கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும். தொழுகையின் மூலமாக தட்டணும். தொழுது தொழுது தலப்பா கட்டி தொழுது இந்த இடத்துல சிறிது இடைவெளி விட்டு நாம் தொழுது தொழுது சுழுமுனை வந்து திறக்கும். சுழுமுனை திறந்தால் அந்த பிரகாசம் வந்து ஒவ்வொரு மனிதர்களுக்கு உள்ளே போகும். ஸோ அந்த மாதிரி நம்ம வாழ்ந்தோமேனால் இந்த பூமியில் நாம் ஒரு வெற்றியாளர்களாக மாறுவோம். ஓகே, அல்ஹம்துலில்லாஹ். இதை வந்து பார்க்குறவங்க ஆய்வு பண்ணுங்கள். அல்ஹம்துலில்லாஹ். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஹய்யா அலஸ் ஸலா, ஹய்யா அலஸ் ஸலா, ஹய்யா அலல் ஃபலா, ஹய்யா அலல் ஃபலா. அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ்.